இல்லை, ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஜிஎஸ்டி கொண்டு வரணும்னு நாங்கள் சொல்லும்போது பிரதமர் மோடி அவர்கள் நான் செத்ததுக்கு அப்புறம் தான் ஜிஎஸ்டி வர முடியும், எஃப்டிஐ கொண்டு வர முடியும்னு சொன்ன பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு ஜிஎஸ்டி வச்சுட்டு அப்பா ஒரு மிகப்பெரிய சாதனை இந்தியாவில் நாங்கள் படைச்சிருக்கோம்னா பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு ஜிஎஸ்டிக்காக எத்தனை தொழில் பாதிக்கப்பட்டிருக்கு நமக்கு தெரியும். ஏன்னா ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது அதுக்கான பிரச்சனைகள் என்ன உருவாகும், அதுக்கு என்ன நீங்கள் வந்து பிரச்சனைகள் சால்வ் பண்ணுறதுக்கு என்ன சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டு வச்சுருக்கீங்க, அது எதுவுமே யோசிக்காமல் டைரெக்டாக வந்து ஓவர் நைட் ஏதோ ஒரு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி ஓவர் நைட் நீங்கள் ஜிஎஸ்டி கொண்டு வந்தீங்க. அப்படி கொண்டு வரும்போது இப்போ ஒரு வருஷம் தாண்டியும் நிறைய பேருக்கு, நிறைய தொழிலாளங்களுக்கு, அதுவும் சிறு தொழிலாளங்களுக்கு ஜிஎஸ்டி அப்படின்னா எப்படி வேலை செய்யுது, எப்படி பண்ணணும்னா இன்னும் புரியாமல் தான் இருக்கிறாங்க. எத்தனை பேர் நீங்கள் பார்த்துருக்கீங்க தொழிலெல்லாம் முடிச்சுட்டு மூடிட்டு வேறு எங்கேயாவது வேலை பார்க்குறதுக்கு போயிருக்காங்க. ஏன்னா நான் அவங்களால அந்த தொழில் செய்ய முடியல, ரொம்ப தூரம் போக வேண்டாம். நம்மளுடைய சிகாகோ ஆஃப் இந்தியா சொல்லும்போது நம்ம திருப்பூரை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர்லேயே எத்தனை இடங்கள் வந்து மூடி வச்சுருக்கிறாங்க, எத்தனை சிறு தொழிலாளிகள் வந்து ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா அவங்களால வந்து வேலை செய்ய முடியல, ஏன்னா ஜிஎஸ்டி முடியல அவங்களால. நீங்கள் வந்து ஒரு ஜிஎஸ்டி வரும்போது ஒரு ஸ்லாப் இருக்கணும். இப்போது நாங்கள் வந்து எத்தனை வெளிநாடெல்லாம் சுற்றுறோம், டாக்ஸஸ் இருக்குது, இல்லை சொல்லலை. டாக்ஸஸ் நாங்கள் கட்டினா தான் ஒரு நாடு நடத்த முடியும், ஒரு நாடோட முன்னேற்றம் இருக்குல்ல, அதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் கிடையாது. ஆனால் அதுக்கான விதிமுறைகள் இருக்குது. அந்த முறைகள் என்னன்னா அவங்களே புரிஞ்சிக்காம ஒரு ஜிஎஸ்டி கொண்டு வந்து இன்னி வரைக்கும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அருண் ஜேட்லி அவர்களுக்கு அதுக்கான தெளிவு கிடையாது, BJP பிரசிடென்ட் அமித்ஷா அவர்களுக்கு தெளிவு கிடையாது, பிரதமர் மோடி அவர்கள் இது பற்றி ஒரு வார்த்தை கூட பேசினதே கிடையாது. ஏன்னா யாருக்குமே புரியாது. இது எல்லாமே வரும்போது முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் தெளிவாக சொன்னார், 1.7%, 1.6.9 to 1.7% GDP குறையும். முன்னாள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் ப. சிதம்பரம் அவர்கள் பேசும்போது 1.7% ஜிடிபி குறையும் இத்தனை குறிப்பிட்ட காலத்தில். இது எல்லாமே தெளிவாக சொல்லும்போது BJP லேருந்து அத்தனை பேர் வந்து திட்டினாங்க, சத்தம் போட்டாங்க, புரியாமல் பேசிட்டு இருக்காங்க, மக்கள் திசை திருப்பிட்டு இருக்காங்கன்னா. ஆனால் நம்ம பார்த்தோம் அந்த 1.7% ஜிடிபி குறையும் போது எப்படி இருந்தது. ஏன் இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 நாளுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்தியாவுடைய வரலாற்றில் ஒரு ருப்பி இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு, நம்ம நாட்டு பைசா இந்த அளவுக்கு இறங்கியிருக்கு நம்ம பார்த்ததே கிடையாது. 69 பர் டாலருக்கு நம்ம இறங்கியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு எக்கனாமிக்கல் பாதிப்பு நம்ம இந்தியாவில் இருக்குது, நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா முன்னிலை வகிக்கிறதுன்னு ஒரு அறிக்கை ரீசெண்டாக விட்டுருக்காங்க.
இல்லை, அது வந்து ஒரு தாம்சன் ராய்டர்ஸோடைய கருத்து தான். அது வந்து 100க்கு 100 வந்து அது சரியாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் என்னன்னா, இன்னைக்கு வந்து தாம்சன் ராய்டர்ஸ் சார்பாக ஒரு பெருமைக்கப்படக்கூடிய விஷயம் கிடையாது. இது தலைகுனிய வேண்டிய விஷயம். இந்தியா வந்து நம்பர் 1 இருக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளில் ஒன்று சொல்லிட்டு, அதுவும் முதல் இடத்துல இருக்கிறது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னா கண்டிப்பாக நம்ம வந்து இதுதான் உண்மைன்னு சொல்ல முடியாது. நம்ம நாட்டில் இன்னைக்கு நிறைய பெண்கள் முன்னேறிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல சுதந்திரம் நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம். ஆனால் அதே சமயத்தில் தினமும் ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பலாத்காரம், ஒரு பெண் மேலே ஒரு அசால்ட்டோ செக்ஷுவல் அசால்ட்டோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். 2015லேருந்து 2016க்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்தில் 39,000 கேசஸ் நீங்கள் வந்து வெறும் செக்ஷுவல் அசால்ட்டுக்காக போலீஸில் ஃபைல் ஆயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது, அதுவும் இந்த கருத்து பார்த்தீங்கன்னா மார்ச் கடைசி, அதாவது மார்ச் 26 நினைக்கிறேன், மார்ச் 26லேருந்து மே 6ஆம் தேதிக்குள்ளே எடுத்த கணிப்பு இது. இது பார்க்கும்போது அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே, 1.5 மாதத்துக்குள்ளே இந்தியாவை உலுக்கி வச்சு 2 கற்பழிப்பு கேசஸ், ஒன்று கத்துவா, இன்னொன்று வந்து உன்னாவ், இது ரெண்டு இருந்தது. இது எந்த பேசிஸில் இவங்க எடுத்திருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் 2013 இதே தாம்சன் ராய்டர்ஸ் இந்தியா 4வது இடத்துல இருக்குது, பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத இடம் நாடுகள் சொல்லும்போது 4வது இடத்துல இந்தியா இருந்தது. 4வது இடத்துல தானே இருந்தது. அதுவும் வந்து நம்ம வந்து பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னா we are not right at the top for the right reasons. அப்போது குஜராத்தோடைய முதலமைச்சராக இருந்த இப்போ இருக்கிற பிரதமர் மோடி அவர்கள் UPA 2 பார்த்துட்டு அவ்வளோ கேள்வியெல்லாம் எழுப்பினார். பெண்ணுங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு இந்தியா 4வது இடத்துல இருக்குது, நம்ம தலைகுனிய வேண்டிய விஷயம். அதுவும் யூபியோட சேர்பர்சன் திருமதி அன்னை சோனியா காந்தி இருக்கும்போது ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா பிரதமர் மோடி அவர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அதை தான் நாங்கள் இப்போ கேட்டோம். 2013 இதே தாம்சன் ராய்டர்ஸ் இந்தியா 4வது இடத்துல இருக்கும்போது அதை நம்பி அன்னை சோனியா காந்தி அவர்கள் வரைக்கும் நீங்கள் கேள்வி எழுப்புனீங்க. இன்றைக்கி நீங்கள் பிரதமராக இருக்கிறீங்க, உங்ககிட்ட நாங்கள் ஒரு கேள்வி கூட கேட்கல, சும்மா சொன்னோம். தலைகுனிய விஷயம் முதல் இடத்துல தாம்சன் ராய்டர்ஸ் நம்மளை காமிக்குது. இதுக்கு வந்து பெரிய பிரச்சனையாகி ஏதோ வந்து அவங்களுடைய வலிக்கிற இடத்துல நாங்கள் மறுபடியும் கால் மிதிச்சிட்டோம் அப்படி நினச்சிட்டு அவங்க வந்து ரொம்ப அப்செட்டாகி பதிலெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பட் கேள்வி கேட்க எழுப்புறதுக்கு தைரியம் இருக்கும்போது உங்கள் பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டால் அது கேட்குறதுக்கு தைரியம் BJPக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் இருக்கணும்.
மேடம், சேலம் 8 வழிச்சாலை பிரச்சனை வந்து தொடர்ந்து மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அரசு வந்து நிலம் வந்து கையகப்படுத்துறதுல வந்து உறுதியா இருக்கு. இதை எப்படி மேம் பாக்குறீங்க?
வளர்ச்சி கண்டிப்பாக வேணும். ஆனால் அதுக்காக நம்மளுடைய விவசாயி பாதிக்குதுன்னா அப்படி ஒரு வளர்ச்சி வேண்டாம். ஏன்னா 70% நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு நம்மளுடைய விவசாயிங்க தான். 30% வந்து ஒரு 35% மட்டும்தான் அர்பன் ஏரியாஸ் நம்ம சொல்கிறோம். ஆனால் மீதி எல்லாரும் 65% மேக்ஸிமம் விவசாயிங்க இருக்காங்க. விவசாயிங்க நல்லா இருந்தால் தான், விவசாயிங்க முன்னேறினா தான், விவசாயிங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம நாட்டில் என்ன பண்ண முடியும் அது பார்த்தா தான் இந்த நாடு நல்லா இருக்க முடியும். ஏன்னா இது அக்ரிகல்ச்சர் லேண்ட். இது அப்படி இருக்கும்போது வளர்ச்சி பண்ணுங்க, ஆனால் அவங்களுடைய பாதிப்பு இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு நான் ஜிஎஸ்டி மட்டும் இல்லை, டிமானிட்டைசேஷனும் எடுத்துக்கோங்க. ஒரு வளர்ச்சிக்காக நீங்கள் ஏதோ கொண்டு வரீங்க, ஆனால் அதுக்காக மற்ற என்ன சலுகைகள் பண்ணி கொடுக்குறீங்க அது பார்க்கணும். 8 சாலைனா ஓகே, ரோடு இங்கிருந்து போகிறதுக்கு ஒரு 25 நிமிஷத்தில் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிடலாம். இப்போ 3 மணி நேரம் ஆகும்னா 8 சாலை வந்துச்சுன்னா 6 மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் அந்த 8 சாலை ரோட்டில் பாதிக்கப்படுற விவசாயிங்க எங்கே போவாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்குறீங்க, அதுதான் பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு ஒரு நியாயமான பதில் இருந்தால் அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கிட்ட பதில் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கட்டும் அல்லது நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கட்டும், விவசாயிங்க எழுப்புகிற கேள்விக்கும் நம்மளுடைய மாணவர் மாணவிகள் கேட்குற கேள்விக்கும் ஸ்டெர்லைட் பிரச்சனை இருக்கும்போது அந்த கேள்விக்கும் எதுக்கும் அரசாங்கத்துக்கிட்ட பதில் இல்லை. பதில் இருந்தால் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் பதில் கொடுக்கறதுக்கு தயங்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியல இதுக்கு சொல்யூஷன் என்ன இருக்குன்னு.
மேம் இப்போ
இந்த சர்க்கார் படத்துல விஜய் சிகரெட் குடிக்கிற காட்சிக்கு பாமக வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்குது.
என்னங்க?
சர்க்கார் படத்துல விஜய் சிகரெட் குடிக்கிற மாதிரி இருக்கு, பாமக கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்குது.
ஆமாம்,
இதை பத்தி உங்க கருத்து என்ன?
இதுக்கு கருத்து சொல்லணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்லிட்டு இருக்கணும்னா நம்மளோட வேலையை செய்ய முடியாது.
மேம் இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்கு. ஆனால் ஆளுநர் வந்து ரிவ்யூ மீட்டிங் கண்டக்ட் பண்றாரு அபிஷியல்ஸோட ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும். இது எப்படி பாக்குறீங்க? பாஜக அல்லாத மாநிலத்துல தான் இந்த ஆளுநர் வந்து ஆய்வு பண்றாரு.
இல்லை, அதுக்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பதில் கொடுக்கணும். அவங்க தான் ஆளுநர் பார்த்து கேள்வி கேட்கணும். நாங்கள் கேட்கணும்னு அவசியமே இல்லையே. நாங்கள் இருக்கும்போது நீங்கள் ஏன் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க நான் கேட்கணும். ஆனால் ராமலக்ஷ்மணன் போல் நடக்கிற இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்களும் 2 பேரும் வந்து வாயை திறக்கலையே. ராமலக்ஷ்மணன் பேசட்டும், அவங்க வேலையை வந்து ஆளுநர் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆளுநர் செய்யும் போது கண்டிப்பாக மேலே இடத்துலேருந்து டெல்லியிலேருந்து அவருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கு, இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க.
இல்ல மேம், திமுக கடுமையா எதிர்க்குது. ஆனா காங்கிரஸோட இதோட நிலைப்பாடு என்ன? ஏன்னா பாண்டிச்சேரி சிஎம் நாராயணசாமி இதை எதிர்க்கிறாரு.
நான் அவங்க முன்னாடி காங்கிரஸ் சார்பாக தான் நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க
இல்ல இல்ல, உங்க தமிழ்நாட்டுல என்ன ஸ்டாண்ட் இருக்குன்னு தான் கேக்குறேன் மேம்.
இல்லையா? அதுதானே நான் அவங்க முன்னாடி இப்போ பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து யார் கேள்வி எழுப்பணும், இப்போ இருக்கிறத நம்ம அதிமுக அரசாங்கம் தான் ஆளுநர் பார்த்து கேள்வி எழுப்பணும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவர் MK Stalin அவர்களும் இந்த தூரத்துக்கு வந்து ஒரு கேள்வி எழுப்பும்போது முதலமைச்சரும் துணை முதலமைச்சர்கிட்ட பதில் வருதா? இல்லை. ஆளுநர் பார்த்து கேள்வி எழுப்புனாங்களா? இது எங்கள் வேலை, எங்கள் அரசாங்க வேலை, நீங்கள் செய்யாதீங்க. இது ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஏன்னா மேலே இடத்துலேருந்து தட்டி கொடுத்துருக்குறாங்க, தம்பி நீ இப்போ பேசக்கூடாது, நாங்கள் சொல்ல வேண்டிய நேரத்தில் நீங்கள் பேசினா போதும், இந்த நேரத்துக்கு ஆளுநர் வேலை பார்ப்பார். ஸோ சரி, மேலே இடத்துலேருந்து டெல்லியிலேருந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அவங்களுக்கு என்ன தன்னுடைய நாற்காலி காப்பாற்றுறதுக்காக தன்னுடைய பிரச்சனைகள் இந்த அதிமுக அரசாங்கம் இந்த ஆளு கட்சி வந்து இன்னும் 3 வருடங்கள் இருக்கட்டும் அந்த ஒரு நினைப்பில் அவங்க சொல்கிறது மட்டும்தான் நாங்கள் செய்வோம். அப்படி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கும்போது யார் என்ன கேள்வி எழுப்ப முடியும்?
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மாற்றப்படுவார்னு நீங்க சொன்னீங்க நேற்று.
No questions about that, no questions. அது மறுபடியும் மறுபடியும் முடிஞ்சு போன விஷயத்துக்கு மாவு அரைச்சிட்டு இருந்தால் புளிக்கும்.
லோக்சபா தேர்தலுக்குள்ள, ஏன்னா இப்ப நக்மாவை மாத்துனாங்க மகிழா காங்கிரஸ்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. எனக்கு நக்மா ஏன் மாற்றினாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் மயிலா காங்கிரஸ்க்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது, அங்கிருந்து எடுத்த முடியும். ஸோ எனக்கு தெரியாது. இங்கே வந்து மாற்றுறாங்களே இல்லைன்னா நம்ம பார்ப்போம். ஆனால் சொன்ன விஷயமும் பேசின விஷயம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா அரைச்சமாவும் அரைக்கிற மாதிரி இருக்குது.
நம்ம கர்நாடகா வந்து ஸ்கீமுங்கிற வேர்டுக்கு வந்து அப்பீல் போறதா வந்து நேற்று நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுத்திருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவான தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமும் திரும்பவும் அப்பீல் போறது எந்த மாதிரி பாக்குறீங்க? ஏன்னா உங்களோட கூட்டணி கட்சி தான் வந்து கர்நாடகாவில் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
அங்கிருந்து DK Sivakumar அவர்களும் அல்லது அங்கே யார் இருக்கிறாங்களோ அவங்க பதில் கொடுத்தா தான் நல்லா இருக்க முடியும். காங்கிரஸ் சார்பாக நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நான் கேளுங்க. ஒரு கவர்மெண்ட் விஷயமாக அங்கே கர்நாடகாவில் ஒரு அலையன்ஸில் இருக்கும், அங்கிருந்து எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னு அங்கே இருக்கிறவங்க ஸ்போக்ஸ் பர்சன் தான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா டீப்பாக என்ன இருக்குது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் அதுக்கு பதில் கொடுக்க முடியாது.
கேஸ் ரேட் வந்து 2 ரூபா 38, 2 ரூபா 80, கேஸ் 2 ரூபா 83 காசு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
என்னங்க என்னங்க ஆ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இது எப்படி பார்க்குறேங்கிறீங்களா?
இப்போ.
எல்லாமே விலைவாசி ஏறிட்டு தான் போகுது. இப்போ வந்து நீங்கள் அவ்வளோ பண்ணும்போது பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய பப்ளிசிட்டிக்கு மட்டும் கடந்த 4 ஆண்டுகளுக்குள்ள 4766 கோடி செலவு பண்ணியிருக்காரு. அது யார் காசு? கவர்மெண்ட் கொடுத்த காசு தானே. கவர்மெண்ட்க்கு யார் கொடுத்த காசு? நீங்கள் டேக்ஸ் கட்டியிருக்கீங்க, நான் டேக்ஸ் கட்டியிருக்கேன், இந்த நாட்டில் இருக்கிறவங்க டேக்ஸ் கட்டியிருக்காங்க. ஆனால் அவர் பப்ளிசிட்டிக்கு பயன்படுத்திருக்கிறாரு. மோடிங்கிறத இமேஜ் உயர்த்துறதுக்காக அந்த பணத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ட்ராவலிங்க்கு மட்டும் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ செலவாயிருக்கு, எவ்வளோ 370 கோடி என்னமோ ட்ராவலிங்க்கு செலவாயிருக்கு. இது எல்லாமே பார்க்கும்போது இப்போது எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னா, நீங்கள் ஈரான் கிட்டேருந்து ஒரு ஃபுட் பேக் எடுக்கிறீங்க, பின் எடுக்கிறீங்க, அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் ஆயில் வாங்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது எல்லா இடத்துலேருந்து உங்களுக்கு பாதிப்பு வரும்போது எக்கனாமிக்கலி எங்கே போயிட்டுருக்கோம்? பெட்ரோல் டீசல் விலை எந்த அளவுக்கு உயர் இருக்குன்னா நீங்கள் பாருங்கள். இப்போ கேஸ்னால் நாங்கள் ஃப்ரீ கேஸ் கொடுத்தது மோடி அவர்கள் அவ்வளோ பேசினாங்க, எல்லா பெண்கள் வந்து கேஸில் ஒர்க் பண்ணணும், அதனால தான் அந்த கேஸ் ஒன்று இருந்தாக்கா திருப்பி கொடுத்துருங்க, நாங்கள் தான் நேர்மையான அரசாங்கம் அல்ல சொல்லிட்டு வந்தாங்க. இன்றைக்கி யாருக்காவது பதில் கொடுக்குறாங்களா? இதே அமித்ஷா அவர்கள் ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்டில் 15 லட்சம் வந்துடும், 80 லட்சம் கோடி பிளாக் மணி வெளிநாட்டில் இருக்குது, அது வந்த உடனே நான் எல்லா அக்கௌண்ட்டில் வந்து 15 லட்சம் வந்துடும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதே அமித்ஷா அவர்கள் அதெல்லாம் ஜும்லா, அதெல்லாம் மக்கள் வந்து நம்பினாங்கன்னா அது அவங்களுடைய முட்டாள்தனம் சொல்லிட்டாரு. இப்படி தான் நம்ம எல்லாரும் ஏமாந்துருக்கோம், நம்மள எல்லாரையும் ஏமாற்றிருக்காங்க, அவ்வளோதான்.
லோக்சபா தேர்தலுக்கு வேலைகள் ஆரம்பிக்குது. காங்கிரஸ் சார்பாக தமிழ்நாட்டில் போட்டியிட சொன்னா நீங்கள் போட்டிடுவீங்களா? உங்கள் சாய்ஸ் எந்த தொகுதி?
6 மாதத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. அதுக்கு நான் இப்போ வந்து வரும்போது பார்க்கலாம்.
சப்போஸ் தலைமைக்கு சொன்னா போட்டிடுவீங்களா?
ஒரு வேலை வந்தால் ஒரு வேலை வரலன்னா குஷ்புக்கு காங்கிரஸ்க்கு இடையில ஒரு பிரச்சனை, ஏன்னா சீட்டு கேட்டால் அதனால தான் அவங்க வந்து சீட்டு கொடுக்கல, சீட்டு கொடுத்துட்டாங்க அதனால தான் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வரும்போது பார்த்துக்கலாம். அடுத்த இங்கிருந்து வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே என்னெல்லாம் நடக்கும்னா எனக்கு தெரியாது.
Okay ma'am, thank you.
Yeah, thank you.
Thank you.
Thank you.